அப்போஸ்தலர் நடவடிக்கை 10வது அதிகாரம் 38வது வசனம் சொல்லுது, நசரேயனாகிய இயேசுவை தேவன், சொல்லுங்க, நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார். கையை தட்டி, கையை தட்டி, கையை தட்டி ஆமேன். கர்த்தருடைய ஆவியில நீங்க நிரப்பப்படும் போது, கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை நிரப்பும் போது, தேவ வல்லமையினால நீங்க நிரப்பப்படும் போது என்ன நடக்குன்னா, ஆமா, நீங்க நன்மை செய்கிறவர்களாயும் பிசாசினுடைய வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவர்களாகவும் சுற்றி திரிவீர்கள். ஆமேன். அப்படியே பெற்றுக்கொள்ளுங்க. ஆமேன். ஆண்டவர் அப்படி என்ன நிரப்புங்கப்பா. எதுக்கு ஆவியில நிரம்பணும்? அந்நிய பேசுறதுக்கா? ஆமா, கிறிஸ்தவ வட்டாரத்துல ஆவியில நிரம்பணும், அபிஷேகம் வரணும்னா ஏன்னா அந்நிய பாஷை பேசணும். அப்பத்தான் நீ ஆவிக்குரியவன் அப்படின்னு இந்த சமுதாயம் ஏற்றுக்கிடும். ஆமா, மோசம் போயிடாதீங்க. அதுக்காக நீங்க ஆவியில நிரம்பக்கூடாது. ஆமேன். நீங்க ஏன் நிரம்பணும்னா வசனத்தின்படி நிரம்புங்க. ஆமா, சொல்லுங்க, யாருக்காவது ஏன் ஆவியில நிரம்பணும்னு கேள்வி இருந்துச்சா? ஏன் அபிஷேகத்தை பெறணும், ஏன் தேவ ஆவியில நிரப்பப்படணும்னு கேள்விக்கு இதுதான் ஆன்சர். நீங்க ஏதாவது ஆன்சர் எழுதி வச்சிருந்தீங்கன்னா அடிச்சிருங்க, மார்க்கு கிடைக்காது, ஒத்த மார்க் கூட கிடைக்காது. ஏன்னா ஒரிஜினல் ஆன்சர் இதுதான். சொல்லுங்க, நான் ஏன் தேவனால தேவ அபிஷேகத்துல நிரப்பப்படணும், ஏன் தேவ ஆவியில நிரப்பப்படணும்னா அந்நிய பாஷை பேசுறதுக்கு மட்டும் இல்லை. அந்நிய பாஷை ஒரு சாப்டர், அது ஒரு பார்ட், அது ஒரு வரம். அந்த மைண்ட் செட்டில் இருக்காதீங்க தயவுசெய்து. நீங்கள் அபிஷேகம் பண்ணப்பட வேண்டியது, நீங்கள் ஆவியில நிரம்பப்பட வேண்டியது எதுக்காகன்னு பைபிள் என்ன சொல்லுதோ அதை தான் விரும்பணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்க விருப்பத்துக்கு வாழ்றதுக்கு நீங்கள் ரட்சிக்கப்படாமலே இருந்திருக்கலாம். புரியுதா? உங்க விருப்பத்தின்படி நீங்கள் வாழணும்னா ரட்சிக்கப்படாமல் இருந்துடலாம். ஏன் நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்க தெரியுமா? அதுக்கு பேர் மனம் திரும்புத வாழ்க்கை இல்லை. மறுபடியும் உங்கள் விருப்பத்திலே நிற்கிறீங்க. ஆண்டவரே, நீங்கள் ஏதோ ஒன்று தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க, சரிங்களா? இதுதான் சரியான கிறிஸ்தவ வாழ்க்கை. ஆண்டவரே இப்படி என்ன நடத்துங்க, இப்படி என்ன நடத்துங்க, அது அல்ல வாழ்க்கை. என்ன சொல்லணும்னா, ஆமேன், ஆமாம் ஆண்டவரே உம் சித்தம் என்னவோ, ஆமாம் உங்கள் சித்தம் என்ன ஆண்டவரே, என்ன நடத்துங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமாம். எத்தனை பேர் அப்படி ஒரு எண்ணத்தில் இருக்கிறீங்க? ஆமாம். உங்கள் விருப்பத்துக்கு வாழ்கிறதுக்கு நீங்கள் ரட்சிக்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் அப்படியே வாழ்ந்துட்டு போயிருக்கலாம். நீங்கள் அவர் விருப்பத்துக்கு வாழணும்னு விரும்பினா மட்டும் நீங்கள் ரட்சிக்கப்பட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. தேவ ஆவியின் அபிஷேகம் உங்களுக்கு அவசியமாக இருக்கிறது. அப்போ என்ன சொல்லணும்னா, ஆண்டவரே, அப்போஸ்தலர் பவுல் சொன்னது போல, நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன் சொல்லுங்க. விசுவாசிக்கிறவங்க சொல்லுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறேன், அதன்படி என்னை நடத்துங்கப்பா.
சரிங்களா? அப்ப தேவனுடைய அபிஷேகத்தை ஏன் பெறணும், தேவனுடைய ஆவியை ஏன் பெறணும்னா சொல்லுங்க, நான் பரிசுத்த ஆவினாலும் வல்லமையினாலும் ஏன் அபிஷேகம் பண்ணப்படணும்னா, ஆமென், தேவன் என் கூட இருந்து நான் நன்மை செய்கிறவனாயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவனாயும் சுற்றி திரிய வேண்டும். ஆதலால் தேவனுடைய அபிஷேகத்தை தேவனுடைய ஆவினாலும் வல்லமையினாலும் நான் அபிஷேகம் பண்ணப்பட வேண்டும் என்று விரும்புகிறேன். அப்படின்னு விரும்பும்போது அவர் அளவில்லாமல் உங்களை ஆவியில் நிரப்புவார். அவருடைய வல்லமையில் நிரப்பப்படுவீங்க, அபிஷேகத்தில் நிரம்பி வழிவீங்க. அவருடைய சித்தத்தை நிறைவேற்ற நீங்கள் ஆயத்தமானால் அவர் உங்களை நிரப்புறதுக்கு கொஞ்சம் கூட டைம் வேஸ்ட் ஆகாது, அப்படியே நிரம்பிடுவீங்க. எத்தனை பேர் புரிஞ்சது?